ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல pothys கடையிலேருந்து பின்னி சில்க் கலெக்ஷன் நிறைய வெரைட்டியில் புதுசு வந்திருக்கு. இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரரூவாலேருந்து ஆயிரத்தி எழுநூறுக்குள்ளே இருந்தது. இந்த செக்ஷனில் பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா பின்னி சில்க் கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் லைட் க்ரீனில் உங்களுக்கு கோல்டு கலரில் பார்டர் ரெண்டு சைடுமே மீடியமாக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இந்த லைன் டிசைன் மாதிரி வருது பார்த்திங்கன்னா ஜரி ஒர்க் வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூறு. அதுலேயே நல்ல ஒரு பெப்சி ப்ளூ வித் லைட் ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இந்த சேரீயோட ரேட்டு. இதில் எல்லாமே சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு ஜரி டிசைன் வர்றதுனால ரேட்டு அதிகமாக இருக்கும். சேரீயோட பாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வரும்போது அதோட ரேட் வந்து கம்மியாக இருக்கும். இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி இருபது. நல்ல ஒரு மெஜந்தா கலரில் வந்து பார்த்திங்கன்னா பெப்சி ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. சூப்பராக இருந்தது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் ஜரி டிசைன் வந்திருக்கு. இது வந்து நல்ல ஒரு மஸ்டர்ட் வித்து மெஜந்தா கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு இந்த பின்னி சில்க் சேரீயோட ரேட்டு. இந்த பிங்க் வித் க்ரீன் கலரில் பார்டர் நல்ல ஒரு மீடியமாக வந்திருக்கு பாருங்க. ரெண்டு சைடுமே மீடியமாக தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு. அதில் இந்த க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருந்தது. ப்ளூ கலர் செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் வித்து உங்களுக்கு பர்பிள் கலரில் பார்டர் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஐம்பது இந்த சேரீயோட ரேட்டு. இந்த பிங்க் கலர் சேரீயோட ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு. இதே நல்ல ஒரு எல்லோ சூப்பராக இருப்பாருங்க. எல்லோ வித்து பிங்க் கலரில் லாங் பார்டராக பின்னி சில்க் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது இந்த சேரீயோட ரேட்டு. இது டார்க் குங்கும ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் பார்டர் வந்திருக்கு. ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னியில் தான் உங்களுக்கு டிசைன்லாம் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. ஷிஃபான் பின்னி இது வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு. நல்ல ஒரு கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. அதிலே இந்த பக்கத்தில் இந்த சேரீ ஃபுல்லாகவே ஹெவி ஜவி ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பது இந்த சேரீ ரேட்டு.
அதில் இந்த நல்ல ஒரு இங்க் ப்ளூவில் ராமர் ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு பாருங்கள். இதுவும் பின்னி சில்க்கு தான். இது புது டிசைனில் எல்லாமே வந்திருக்கு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு. இந்த சேரில் வந்து பார்த்தீங்கன்னா இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு. இந்த ப்ளூ கலர் சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜெரி ஒர்க் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. அதுக்கு பக்கத்தில் இந்த சில்க் சேரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே கலெக்ஷன் சூப்பராக இருந்தது. எல்லாமே புதுசு வந்திருக்கு. இந்த சில்க் சேரீயில் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்ததில்ல. க்ரீன் வித் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆஃப் ஒயிட் கலரில் உங்களுக்கு சிந்தாமணி ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் இந்த சேரீக்கெலாம் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. எழுநூற்றி பத்து இந்த சேரீ ரேட்டு. இந்த ஆஃப் ஒயிட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பார்டரில் உள்ள டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீக்கு வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு எண்ணூற்றி எண்பது. இதில் முந்தி கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள், அழகாக இருந்தது. ப்ளூ வித்து உங்களுக்கு டார்க் ரெட்டில் முந்தி வரும்போது சூப்பராக இருக்குது. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
அதில் இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீன் வித்து மெஜந்தா கலரில் உங்களுக்கு இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த லைட் ஆரஞ்சில் வாடாமல்லி பிங்க்கில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. அந்த பார்டருக்கு மேலே கோபுரம் டிசைன் வந்திருக்கு. இங்கே இருக்க சில்க் சாரி எல்லாமே புது புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த கிரே வித்து உங்களுக்கு வாடாமல்லி பிங்க்கில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு எழுநூற்றி பத்து.